ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பேட்டர்ன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜாக்கெட் பேட்டர்ன். அதாவது 4 பீஸ் சேர்ந்தது ஒரு ஜாக்கெட்டோடைய பேட்டர்னு. அதாவது ஸ்லீவு, கிராஸ் பெல்ட்டு, ஃப்ரண்ட்டு, பேக்குன்னு உங்களுக்கு 4 பீஸ் சேர்ந்தது ஒரு செட்டு உங்களுக்கு கிடச்சிரும். அதை வச்சு நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸை நீங்களே வெட்டி வீட்டிலேயே தச்சுக்கலாம். அதுக்குண்டான ஃபெசிலிட்டிஸ் தான் இந்த பேட்டர்னில் இருக்குது. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வுட்டில் ரெடி பண்ணது. பேட்டர்ன் வாட்டர் ப்ரூஃபு, தண்ணி பட்டாலும் ஊறாது. இது வந்து நம்மள்ட்ட 30லேருந்து 42 வரையிலும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா இதே மாதிரி நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய லைக் போடுங்க, அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் வாங்கினவங்க நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. அதை விட கமெண்ட்ல நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மற்ற கஸ்டமர்ஸ்க்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது மற்ற கஸ்டமர்ஸ்க்கும் புரிய வரும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வேணுங்கிறவங்க தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் கிளியரன்ஸ் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்காதவங்க மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரையில மட்டும்தான். நெக்ஸ்ட் பேட்ச் போடும்போது இதனுடைய ரேட்டு வேறையா இருக்கும். ஸோ இந்த பேட்சோட நீங்கள் இந்த ஆஃபர் உங்களுக்கு முடிஞ்சிடும். கிளியரன்ஸ் சேல்ஸில் நான் உங்களுக்கு இந்த ஸ்டாக் இருக்கிற வரையிலும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்காதவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்பதான் வந்து இந்த பேட்டர்ன் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், எந்த அளவுக்கு இந்த யூஸ்ஃபுல்லா நம்மளுக்கு பயன்படுத்திக்க முடியுங்கிறத நான் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்க பார்த்து கூட அதை கிளியர் பண்ணிட்டு கூட நீங்க என்கிட்ட ஆர்டர் கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க அந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. Thank you.